ஸோ நான் உட்காந்து கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், என் ஆடியன்ஸும் பார்த்துட்டு இருக்காங்க.
Okay.
உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா?
Yes sir. So I have like set of questions இருக்கு.
ம்
ஸோ இப்போ வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் அந்த மாதிரி லைக் நிறையா ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்கல்ல சார், அவங்க வந்து இயர்லி பேசிஸ் ஆர் லைக் ஏதாவது அவங்க ரிசர்ச் பண்ணி ரிப்போர்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல.
ம் ம்
ஸோ அது வந்து நம்ம வந்து நம்ம ஃபீல்டுக்கு அது ஏதாவது அந்த மாதிரி ரிசர்ச் ஏதாவது இருக்குமா? ஸோ லைக் இப்போ கூட ஆ ஆ இருக்கா?
நம்ம ஃபீல்டுக்கு இன்வெஸ்டிங்க்கு இதுமாரி ஏதாவது ஃபாரம் இருக்கா? அவள் வந்து ஏதாவது இதுமாரி ரிப்போர்ட் ஏதாவது கொடுக்குறாங்களா?
ம் ம் ஓகே
கிடையாது. இதுமாரி குளோபல் இன்வெஸ்டிங் ஃபாரம்னு ஒன்றும் கிடையாது, ரன் பை கவர்மெண்ட்ஸ்.
ஓகே ஓகே.
ஏன்னா கவர்மெண்ட் வந்து they don't worry about investing.
ம்
Government வந்து they only worry about governance and keeping the country and the world economy going and making sure அங்கே வந்து லா அண்ட் ஆர்டர் இருக்குது.
okay ஓகே
மார்க்கெட்லேயும் வந்து most governments don't like interfering. Democratic கவர்மெண்ட்டில் வந்து they don't like interfering in stock market.
Okay.
They like the stock market to operate independently.
ம்
Operate independently வைனா அப்போ தான் மக்களுக்கு அது மேலே ட்ரஸ்ட் இருக்கும்.
ஆ
சரிங்களா? ஒரு கவர்மெண்ட் ரொம்ப இன்டர்ஃபியர் பண்ணுதுன்னா உங்களுக்கும் தெரியும்.
ம்
ரொம்ப கவர்மெண்ட்னா உங்களுக்கே வந்து வேண்டாம், you want avoid government.
ஆ yes yes.
Especially இந்தியாவில் வந்து there is lot of resistance towards நம்ம கவர்மெண்ட். இந்தியா அது வந்து வேர்ல்டு இண்டெக்ஸில் பார்க்கும்போது Indians rate very high distrust in government. நம்பிக்கை, கவர்மெண்ட் மேலே நம்பிக்கை இந்தியன்ஸ்க்கு வந்து ரொம்ப கம்மி.
ஓகே.
அதனால தான் நம்ம வந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து ஹெல்த் கேர் கேட்க மாட்டோம், கவர்மெண்ட் கிட்டேருந்து எஜுகேஷன் கேட்க மாட்டோம், கவர்மெண்ட் கிட்டேருந்து ஒன்றுமே கேட்க மாட்டோம்.
ம்
எங்களை தனியாக விட்டாங்க சரின்னு இருக்கோம் நாங்கள்.
ஓகே ஓகே.
சரிங்களா? இதே வந்து நீங்கள் ஒரு வெஸ்டர்ன் சொசைட்டிக்கு போனீங்கன்னா, யூரோப்பில் போனீங்கன்னா மக்கள் கேட்பாங்க கவர்மெண்ட் கிட்ட, ஏன் எனக்கு வந்து ஃப்ரீயாக மெடிசன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிற, ஏன் எனக்கு எஜுகேஷன் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டேங்கிற?
ம் ம் ஓகே. ம்
ஸ்காண்டினேவியன்ஸ் கண்ட்ரியில் பார்க்கும்போது கவர்மெண்ட்டில் ஃபுல் சப்போர்ட் is there, ஏன்னா பீப்புள் டிமாண்ட்.
ம் ஓகே
ஸோ இதுமாரி இன்வெஸ்டிங்கில் வந்து government is not really involve. So இதுமாரி ஃபாரம் கிடையாது, நம்ம டேவோஸ் ஃபாரம் மாரிலாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே ஓகே.
பட் இந்த பாக்கி ஃபாரம்ஸ் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இதுலேருந்து கியூ வரலாம்.
ம்
வேர்ல்டு எக்கானமியில் என்ன ஆக போகிறது, இதுலேருந்து நமக்கு என்ன பாதிப்பாகும், நமக்கு என்ன எஃபெக்ட் ஆகும், நம்ம விலைவாசிக்கு என்ன ஆகும், இதனால நம்ம கம்பெனிங்கெல்லாம் என்ன ஆகும், இது ஷார்ட் டேர்மாக இருக்குமா இல்லாட்டா அது லாங் டேர்மாக ஆகுமா?
ம் ம் ஓகே.
இப்போ ஏஐ இருக்குது, ஏஐ வந்து அதோட ஆக்சுவல் எஃபெக்ட்ஸ் இன்னும் தெரியாது நமக்கு.
ம் ஆ
நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து உலகமே மாற்றிட போகிறதுன்னு, நிறைய பேர் சொல்கிறாங்க அது ஒரு கால்குலேட்டர் மாதிரி, அதுவும் இன்னொன்று ஒரு பொருளாக இருக்கும், உங்கள் வாழ்க்கையை இன்னும் ஈஸியாக ஆக்கிறதுக்கு வழி, அது தவிர அது ஒன்றும் செய்யாதுன்னு. உண்மை எங்கே நடக்க போகிறதுன்னு டைம் தான் சொல்லும்.
ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ லைக் இப்போ இன்வெஸ்டிங் நாங்கள் பண்ணுறோம்ல, like young age people, so நாங்கள் வந்து என்ன மாதிரியான ஸ்கில்ஸ்லாம் மாஸ்டர் பண்ணியிருக்கணும் பிஃபோர் இன்வெஸ்டிங்?
இன்வெஸ்டிங்க்கு பிஃபோர் இன்வெஸ்டிங்
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்கல்ல, நாட்கோ ஃபார்மில் வந்து நான் இன்னும் I have to do more research on that. So அப்போ என்ன மாதிரியான இன்வெஸ்டிங் லைக் அது என்ன மாதிரி நாங்கள் லேர்ன் பண்ணிக்கணும்?
2 ஸ்கில்ஸ் தான் வேணும்.
Okay okay
Basic maths better than தனா. சரிங்களா? கால்குலேட்டர் அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கற்றுக்குங்க. 1 + 1 is 2. சரியா? அர்த்தமெட்டிக்ஸ், பேசிக் maths தெரிஞ்சுக்கோங்க.
okay
அல்ஜிப்ரா கூட தெரிய வேணாம், பேசிக் மேத்ஸ் தெரிஞ்சால் போதும்.
ஓகே ஓகே.
ரெண்டாவது வந்து படிக்க தெரியும்.
ஓகே.
இங்கிலீஷ் நல்லா தெரியணும்.
ம்.
இங்கிலீஷ் is எல்லாமே வந்து இங்கிலீஷில் இருக்குது அன்ஃபார்ச்சுனேட்லி.
ம்.
எல்லா டாக்குமெண்டேஷன் இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் எவ்வளோ நல்லா நீங்கள் கற்றுக்கிறீங்களோ அவ்வளோ ஈஸியாக உங்கள் இன்வெஸ்டிங் ஆகிடும்.
ஓகே. ஓகே.
அது நான் வந்து தமிழ் நல்லது இல்லைன்னு சொல்கிறதுக்காக இல்லை, உலகத்தில் எல்லாமே இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க.
ம்.
ஸோ நீங்கள் தமிழ் பேசலாம், தமிழ் பற்றி ஒரு குறையும் கிடையாது.
ம்.
ஆனால் இங்கிலீஷ் கற்றுக்குது will make your life easier.
So இப்போ இந்த இயர்ல 2025ல இப்போ இன்வெஸ்டிங்னே என்னன்னு தெரியாது. லைக் ரொம்ப நியூவா இருக்காங்கல்ல. 0 டூ லைக் மாஸ்டர் ஆகணும்னா இந்த இயர்ல நீங்க அவங்களுக்கு என்ன மாதிரியான ரோட் மேப் வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்க?
நிறைய புக்ஸ் படிக்கணும்.
ஓகே. லைக் என்ன ரிலேட்டடா? இன்வெஸ்டிங்கா, ஃபினான்ஸா, இல்ல எப்படி சைக்காலஜி?
டூ ஃபார் எவ்ரி ஒரு ஒரு இன்வெஸ்டிங் புக் படிக்கிறதுக்கு ஒரு ஒரு மைண்ட் செட் புக்கும் படிக்கணும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா இன்வெஸ்டிங் வந்து it's all about mind set.
ம்.
என்ன மார்க்கெட்டில் என்ன ஆனாலும் பொறுமையாக இருக்கிறதுக்கு மைண்ட் செட் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ மைண்ட் செட் படிங்க. And also that means psychology, human psychology. Even அதான் சார்லி மங்கர் சொன்னார். அந்த நிறைய புக்ஸ் சார்லி மங்கர் ரெக்கமெண்ட் பண்ணது ஹாஃப் ஆஃப் வந்து ஹியூமன் சைக்காலஜி பற்றி தான்.
ஓகே.
சரிங்களா? ஸோ ஹியூமன் சைக்காலஜி பற்றி கற்றுக்குங்க.
ம்.
அப்போது உங்கள் புத்தி எப்படி வேலை செய்யுதுன்னு கற்றுப்பீங்க.
ஓகே.
ரெண்டாவது வந்து இன்வெஸ்டிங் பற்றி புக்ஸ் கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன கற்றுக்கணுன்னா பேலன்ஸ் ஷீட்னா என்னது, அது எப்படி பேலன்ஸ் ஷீட்டை படிக்கணும்.
ம். ஓகே.
சரிங்களா? ஆசெட்டு லயபிலிட்டினா என்னது.
ம்.
உங்களோட டாக்டர் கிட்ட போனீங்கன்னா பிளட் ரிப்போர்ட் கேட்பாங்கல்ல, நம்ம பிளட் ரிப்போர்ட்டை போய் கொடுக்குறோம்.
ஆமா.
நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிளட் ரிப்போர்ட்டை இந்த காலத்தில் என்ன செஞ்சுறாங்கன்னா உங்கள் ரிசல்ட் இருக்கும், அது பக்கத்தில் வந்து என்ன ஐடியல் ரிசல்ட்னு போட்டிருக்கும்.
ம். ஓகே.
ஸோ என்ன பண்ணுவோன்னா நம்ம ரிசல்ட்டை பார்த்துட்டு அந்த பக்கத்தில் இருக்க ஐடியல் ரிசல்ட்டை பார்ப்போம்.
ம்.
ஐயோ என் சுகர் ஜாஸ்தியாக இருக்குது, ஏன்னா அந்த ஐடியல் ரிசல்ட் சொல்லுது 100ன்னு இருக்கணும், எனக்கு வந்து 110ன்னு இருக்குது, 18 இருக்குது, அப்படின்னு ஜாஸ்தியாக நான் டயபெட்டிஸ் ஆகிடுத்தேன்னா அப்போ டாக்டர் தான் சொல்லுவார் அது வந்து கைட்லைன் வேல்யூப்பா, அது சும்மா அதை பார்க்காத, ஈச் பர்சனுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், don't worry, நான் இருக்கேன் இல்லை நான் தானே டாக்டர், அதுமாரி நீங்களும் ஆகணும்.
ஆ. ம். ம். ம்.
ஸோ ஒரு பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தா உங்களால் சொல்ல முடியணும்.
ஓகே. ம். ஓகே.
சரிங்களா? இந்த பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தா இந்த கம்பெனி நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு. எங்கள் அண்ணனுக்கு வந்து பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த் எங்கள் அண்ணனுக்கு என்னென்னா ஒரு பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தா இமீடியட்டாக அவருக்கு தெரிஞ்சிடும், இந்த கம்பெனி நல்லா இருக்கா, இந்த கம்பெனி நல்லா இல்லையா, இந்த கம்பெனி அக்கௌண்டிங் ஃப்ராட் பண்ணிட்டு இருக்கா, இந்த அக்கௌண்டிங் ஃப்ராட் இல்லையான்னு.
ஓகே. ம். ஓ! ஸோ அதெல்லாம் நம்ம பேலன்ஸ் ஷீட்லயே பார்த்துக்கலாம்.
எஸ், இது கற்றுக்கிறதுக்கு டைம்.
ஓகே. ம்.
இது வந்து காட் கிவன் டேலண்ட் இல்லை, இதுமாரி நம்ம கிரிக்கெட் பேட்ஸ்மேன் மாதிரிலாம் இல்லை.
ம்.
இது நீ ஜீரோ இருந்தாலும் நீ ஹீரோ ஆயிடலாம்.
ஓகே.
ஒன்லி திங் is நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஓகே.
நீங்கள் எவ்வளோ டைம் நீங்கள் அந்த ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுது.
ம். ஓகே.
ப்ராக்டிஸ் தான் அது.
ஓகே.
ஸோ தனாக்கு வந்து he likes it, நிறையா ப்ராக்டிஸ் பண்ணோம், எல்லா பேலன்ஸ் ஷீட்டும் திறந்து படிச்சுட்டு இருந்தோம்.
ஓ! ஓகே.
இந்த வருஷத்தில் ஜீரோவாக இருந்தீங்கன்னா டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் குரு ஆகணும்னா ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் புக்கோட மைண்ட் செட் புக்கும் படிங்க.
ஓகே. ம். ம். Okay.
At least 2 books a month.
ம்ஹ்ம்.
By the end of the year you should read 24 book படிச்சிருப்பீங்க.
ஓகே.
சரிங்களா?
தமிழ்ல அந்த மாரி புக்ஸ் அவைலபிள் இருக்கா?
ஓ அஃப்கோர்ஸ் தனா வச்சுருக்கானே நிறைய புக்ஸ் தமிழில் அண்ட் பிளாட்ஃபார்ம்லேயே விற்கிறாங்க.
ஓகே. ஓகே.
நீங்கள் போய் பெரிய புக் கடையில் போய் உங்ககிட்ட காசு இல்லாட்டா 200 ரூபா 300 ரூபா கொடுத்துலாம் வாங்க வேணாம், பிளாட்ஃபார்ம்லேயே விற்கிறாங்க. ரயில் ரோட் பிளாட்ஃபார்ம் இது மாதிரி விற்கிறாங்க புக்கை, நீங்கள் எடுத்து படிக்கலாம்.
ஓ!
அந்த சைக்காலஜி ஆஃப் மணி எல்லாம் இருக்குது, நீங்கள் எடுத்து படிக்கலாம்.
ஸோ நீங்க வந்து இந்த ஃபீல்ட்ல லைக் நீங்க எப்படி உங்கள அப்ஸ்கில் பண்ணிட்டீங்க? நீங்க அப்ஸ்கில் பண்ணும்போது லைக் ஏதாவது educational platforms like Udemy, Coursera இந்த மாரி எதுவும் நீங்க அப்படி?
நான் வந்து எனக்கு 50 வயசு ஆகுது. நான் வந்து அப்ஸ்கில் பண்ண டைமில் எங்கள் ஜென்ரேஷன் எப்படிலாம் அப்ஸ்கில்னா நீங்களே வந்து கற்றுக்கு தான் அப்ஸ்கில்லிங்.
ஓகே.
அப்போல்லாம் ஊடெமி, ஆடாபா, கீடாபாலாம் கிடையாது, சரிங்களா?
ஓகே.
ஸோ இது எப்படின்னா நாங்கள் எல்லாம் பைக் மெக்கானிக் மாரி கற்றுப்போம். ஸோ ஒரு தொழிலாளர் செய்கிறாங்கன்னா அவன் மேலே போய் கோந்து மாரி ஒட்டிப்போம்.
ஆ.
அப்புறம் அவன் உட்காந்துட்டு அவனை ஈ மாரி ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம்.
ஓகே.
ஈ முக்கது மாரி அவன் முதுகு மேலே உட்காந்துட்டு அவன் என்னத்தை கிளிக் பண்ணுறான், எப்படி பண்ணுறான், என்னத்தை பண்ணுறான்னு பார்த்து பார்த்து we learn on the job.
ம். Okay.
எங்கள் ஜென்ரேஷன் எல்லாமே learning on the job.
Okay.
Fortunately for us எங்களுக்கு நிறைய டைம் இருந்தது.
ம்.
டைம் இருந்ததுனால you can take, நீங்கள் வந்து உங்களுக்கு 6 மாதம் தான் இருக்குன்னு அப்ஸ்கில் பண்ணுறதுக்கு நாங்கள் 2 வருஷம் உட்காந்து அப்ஸ்கில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ அந்த டைம் இருந்ததுனால we used to be able to learn this. உங்கள் ஜென்ரேஷனுக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் அப்படி அப்ஸ்கில் பண்ண முடியாது,
ஓகே. எதனால சார்?
டைம் ஃப்ரேம் கிடையாது.
Okay.
Thanks to technology develop ஆகிற ஸ்பீடில், ப்ரோக்ராமிங் டெவலப் ஆகிற ஸ்பீடில், இப்போ AI வந்த ஸ்பீடில் நீங்கள் ஒரு பொருளை நான் உட்காந்து இந்த சாஃப்ட்வேர் நான் கற்றுக்க போகிறேன், நீங்கள் போய் உட்காந்துக்கிறதுக்குள்ளே சாஃப்ட்வேரே அப்சலீட் ஆகிடும், சரிங்களா?
ம். ஓகே.
நீங்கள் ஒரு பிளாட்ஃபார்ம், இப்போ இன்வெஸ்டிங் கூட நான் ஒரு சர்டன் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் நான் கற்றுக்க போகிறேன், அந்த பிளாட்ஃபார்ம் நான் கற்றுட்டு ஒரு 10 பேருக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், நீங்கள் போய் அந்த பிளாட்ஃபார்ம் என்ன ஏதுன்னு கற்றுக்கிறதுக்குள்ளே அந்த பிளாட்ஃபார்ம் அப்சலீட் ஆகிடும்.
புரியுது. ம். ம். ஓகே. புரியுது.
ஸோ அந்தமாரி சூழ்நிலையில் you have to think where is the 10 years சொன்னால் இங்கே தான் ஃப்யூச்சர் போகிறதுன்னு நீங்கள் யோசிக்கணும்.
ஓகே.
உங்கள் ஜென்ரேஷன் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், எங்களுக்கு கிடையாது.
ம்.
நீங்கள் அப்போ தான் ப்ரைமுக்கு வருவீங்க.
ஓகே.
லைக் தனா வந்து 23 வயசு ஆகுது, 10 years சொன்னால் 33 years to 45 years our prime time அவருக்கு.
ம்.
So that is when our most he can do in terms of creating salary to invest. Investing grow வந்து will happen plus 40.
ம்.
But investing அந்த காசு வேணும்ல இன்வெஸ்ட் பண்ணதுக்கு மேக்ஸிமம் ஏர்னிங் கெப்பாசிட்டி வந்து அந்த 10 years அதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கணும்.
okay. ஓகே.
அது நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா எங்கே போகும் போனால் I don't know.
Okay.
அந்த நாலேஜ் எனக்கு இருந்தால் நானே பணக்காரன்.
ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து லைக் ஒவ்வொரு ஃபீல்டில் லைக் மென்டல் மாடல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்களே சார், இப்போ இன்வெஸ்டர் வந்து என்ன மாதிரியான அந்த மென்டல் மாடல்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம்? லைக் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது லைக் உங்கள் மைண்ட் நீங்கள் எப்படி வச்சுட்டு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணுவீங்க? ஓகே.
உங்கள் குட் இன்வெஸ்டருக்கு தேவைன்னா பேஷன்ஸ்.
ம். ஓகே.
பேஷன்ஸ் இருக்கணும் நிறைய.
ஓகே.
ஏன்னா பொறுமையாக இருந்தால் தான் இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை பார்க்க முடியும்.
ம்.
ஸோ அந்த குணம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கிறதுல, பேஷண்ட்டாக இருக்கிறது, வெயிட் பண்ணதுக்கு.
ஓகே.
அப்புறம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது தைரியமாக இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் அவ்வளோ படிச்சாச்சு, எல்லாம் கற்றுன்ட்டீங்க, now it's time for action.
ம். ம். Okay.
So இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் இந்த கரெக்ஷன் பார்க்கும்போது நீங்கள் ரெடியாக இருக்கணும்.
ம்.
நீங்கள் இப்போ நாட்கோ வாங்குறீங்கல்ல சொல்கிறீங்க, of course I don't agree for the reason நீங்கள் வாங்க ரீசன் எங்கள் அண்ணன் சொல்லிட்டாருன்னு வாங்குறீங்க, அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் படிக்கணும்பேன்.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே.
பட் நாட்கோ நீங்கள் வாங்கும்போது அந்த தைரியத்தோட வாங்குறீங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு அது புரியுது என்ன ஆக போகிறதுன்னு.
ம்.
சரிங்களா?
ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபீல்ட் லைக் ஃபினான்ஸ், இன்வெஸ்டிங் இந்த ஃபீல்டுக்கு AI வந்து நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்? லைக் என்னென்ன வேஸ்ல?
ஓ, அண்ட் ஆல்வேஸ் இன்வெஸ்டிங்க்கு it's wonderful tool.
ஓகே.
தனா தான் யூஸ் பண்ணியிருக்கான் நிறைய. என்னோட நிறைய தனா இப்போ ஏஐ யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ஓகே.
அப்புறம் புது புது ஏஐலாம் அவன் தான் கண்டுபிடிச்சு என்ன சொல்லியிருக்கான்.
ம்.
கிம்மி கம்மி நல்லாமோ சொல்லியிருக்கான்.
Okay.
And you should use it, there is nothing wrong.
Okay.
நிறைய பேர் சொல்லுவாங்க ஏஐ யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணால் சீட்டிங் பண்ணி. அப்புறம் நீங்கள் கால்குலேட்டர் யூஸ் பண்ணால் கால்குலேட்டர் தான் சீட்டிங். யார் உட்காந்து வந்து இப்போ உட்காந்து கணக்கு இப்போ கதானா கேட்ட ஏதாவது ஒரு நம்ம கணக்கு சொன்னால் அவனே ஃபோன் எடுத்து கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணுவான்.
ம்.
AI just like that. ஏஐல ஒன்றும் பண்ண முடியாது. ஏஐ கிட்ட நீங்கள் வந்து இப்போ ITC, why is ITC bad இன்வெஸ்ட்மெண்ட்னா அது ஒரு 10 ரீசன் சொல்லும். Why is ITC good இன்வெஸ்ட்மெண்ட்னா அது ஒரு 10 ரீசன் சொல்லும்.
okay. ம்.
Should I by ஐடிசினா will answer whatever you wanted to answer. AI will not give you all answers.
ஆ.
இப்போ இருக்க லெவல் ஏஐ அவ்வளோ தான் இருக்குது.
Okay.
Tomorrow I do not know, but I do not see AI being anything more than that. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாமே போயிடும், கான்டென்ட் கிரியேட்டர் தேவைப்படாது, ஏஐஏ எல்லாரையும் பண்ணிடலாம்.
ம்.
But end of the day human beings are needed.
S.
ரெண்டு பேர் கிரிக்கெட் விளையாடுறது வந்து, ரெண்டு பேர் போராடுறது வந்து, ஹியூமன் சண்டை போடுறது தான் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ம்.
இதே ரெண்டு ரோபாட் உட்காந்து கிரிக்கெட் விளையாடுனா இவன் பார்ப்பான், யாரும் பார்க்க மாட்டான். So AI should not be worried, but must learn how to use AI, how to leverage AI.
okay. Okay.
And எங்கள் மாரி ஜென்ரேஷன் ஆளுங்க தான் இப்போ எல்லாரும் மேனேஜராக உட்காந்துருப்போம்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் வணங்கும் வணங்காது மூல சக்தியும் கிடையாது ஏஐ கற்றுறதுக்கு.
ஓகே.
உங்கள் ஜென்ரேஷன் நீங்கள் ஏஐ கற்றுட்டு தாத்தா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன் தாத்தா அண்ட் அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க, நீங்கள் சம்பளம் கேட்கலாம்.
<laughs>
ஸோ அந்த opportunity will be there for another, I would say, 10 years, எங்கள் ஜென்ரேஷன் ரிட்டையர் வரைக்கும்.
ஓகே.
ஸோ அதை நீங்கள் டெஃபினட்டாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். So that's an opportunity for employment.
Okay.
நான் ஒரு வீடியோ எங்களோட ஃப்ரெண்ட் அருணோட செஞ்சேன். அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. கையில் பணமே இல்லை, சரிங்களா?
ம்.
ஆனால் 5 லேக்ஸ் கல்யாணம் செலவு பண்ணுமா, அப்புறம் ஹனிமூனுக்கு ஒரு 5 லேக்ஸ் போடணுமா, 10 லேக்ஸ் வேணுமா?
ஓகே.
ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணல, கழுத்துக்கு மேலே லோன்ஸு, சரிங்களா?
ம்.
ஆனால் எப்படி தான் பண்ண போகிறேன் எனக்கு இதெல்லாம் நான் பண்ணிடுறேங்கிறது.
ஓகே.
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க மேரேஜ் பற்றி? What's your take on marriage?
Okay. So marriage அது வந்து like long term commitment தான் sir. so Like எனக்கு நான் வீட்ல வந்து என் அம்மா, அப்பாவ புஷ் பண்றது என்னன்னா, எனக்கு லோன் ஆர் டெட் வாங்கி எதுவும் மேரேஜ் பண்ணாதீங்க.
Yes, long term.
I will go for register marriage. So அப்படிதான் அவங்கள பிரைன் வாஷ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து நீங்க வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணாதீங்க.
Very good.
கேஷா குடுத்துருங்க.
எங்கள் அண்ணா ரொம்ப ப்ரௌடாக இருப்பார்.
<laughs> கேஷா குடுத்துருங்க. ஸோ நான் like anyway அந்த மாரி குடுத்துருங்க.
கேஷ் இல்லை, at least gold and shares.
ஸோ நான் அத வச்சு ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் லைக் என் மேரேஜ்னா எனக்கு இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு.
ஸோ நீங்கள் கல்யாணம் பண்ணணும், நிற்காத ஒரு நாள் கல்யாணம் பண்ணிப்பீங்க. டெஃபினட்.
வீட்ல விட மாட்டாங்க சார்.
ஸோ வாங்க, எனக்கு தெரியும் இவன் வந்து அவன் ஒய்ஃப் கிட்டே என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணான்னு எனக்கு தெரியும்.
பண்ணி தான் <laughs>
ஒரு ஹஸ்பண்ட்னா பார்ட்னர்னா நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? What regarding finance, money, what would you say are good habits? ஏன்னா நிறைய பேர் எனக்கு கேட்குறாங்க, because என்ன இன்ஸ்டாகிராமில் இருக்கிறனால நிறைய பேர் வந்து, "Sir, girls not like boys nowadays."
நான் O.
Biggest complaint.
So நான் வந்து என்ன சொல்வேன்னா, லைக் இப்போ வந்து எனக்கு ஃபினான்ஸ்ல நாலேஜ் இருக்கனால, ஸோ நானும் அவங்கள எஜுகேட் பண்ணுவேன். ஸோ எஜுகேட் பண்ணி அப்ஸ்கில் பண்ணுவோம். 2 பேரும் அப்ஸ்கில் பண்ணி we have to grow together in personal and professional life, both life.
And boys வந்து என்ன கேட்குறாங்கன்னா, சரிங்களா, இது வந்து கேட்கணும்னு கேட்குறாங்க.
ம்.
என் பாய்ஸ் வந்து நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து பாய்ஸ்க்கு வந்து 80,000 1 lakh salary இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்களாம்.
ஓகே. ம்.
ஆனால் நம்ம மக்களுக்கெல்லாம் வந்து 30 40 தான் சேலரி வருதான். அதனால தான் கேர்ள்ஸ்லாம் வந்து எங்களை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு ஃபீல் பண்ணுறாங்களாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது உண்மையாக இருக்குமா?
மோஸ்ட் ஆஃப் the cases அப்படி பார்க்குறாங்க. பட் ஒரு சில பேர் வந்து they are accepting, like கம்மியா இருந்தாலும் சரி, அதிகமா இருந்தாலும். So they are accepting. காமனா வந்து யோசிக்கிறது ஃபர்ஸ்ட்டு பையன் செட்டிலா இருக்கணும்.
செட்டில் ஆனான்னு அர்த்தம்.
செட்டிலா இருந்துட்டு வேலைக்கு எவ்வளோ சேலரி இருந்தாலும் ஃபைன் அப்படின்ற மாரியும் இருக்காங்க.
ஆனால் எனக்கு என்ன டவுட்னா, நிறைய பசங்களுக்கு வந்து இப்போது இருக்க ஜாப் சுச்சுவேஷனில் நீங்கள் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணும்போது வேலை இருக்கலாம், திடீர்னு வந்து லே ஆஃப் ஆயிடுச்சுன்னா
ம். ம். அண்ட் then நம்ம நெக்ஸ்ட் ஜாப் போணும். ஆர் நம்ம அப்ஸ்கில் பண்ணிக்கணும் இல்லையா?
ஓகே. ஸோ வந்து என்ன முக்கியம்னா அந்த பையனுக்கு வந்து மோட்டிவேஷன் இருக்கணும்.
பண்ணிட்டு ம்.
வேலை போனாலும் ஒரு வேலை தேடணும், அப்புறம் வந்து எல்லாம் அப்ஸ்கில் பண்ணணும், எங்கேயாவது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு தோணணும்.
அண்ட் he should ஆ. ம்.
அதானே சொல்கிறீங்க?
ஆ, கரெக்ட்.
இப்போ நாங்களே எங்கள் ஆஃபீஸில் கஷ்டப்படுறோம், சரிங்களா?
ஓகே.
உமன் எம்பவர்மெண்ட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
ம்.
கஷ்டப்பட்டு நாங்கள் 2 வருஷம் தேடி தேடி சௌந்தர்யா ஒரு எடிட்டர் வந்து சேர்ந்துருக்காங்க, சரிங்களா?
<laughs> ஓகே.
ரொம்ப கஷ்டப்பட்டோம், ரொம்ப தான் தேடினோம், சரிங்களா?
ம்.
இப்பயும் வந்து உமன் எடிட்டர் நாங்கள் தேடி பார்த்தோன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓகே.
ஸோ எனக்கு புரியுது, சிலர் வந்து விமன் வந்து ஃபீல் பண்ணுறாங்க அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லைன்னு நிறைய விமன் வந்து சொல்கிறாங்க.
ம். ஓகே. ம். ம்.
அதே சைடில் வந்து நாங்கள் எம்ப்ளாயர்ஸாக இருந்து மென்னாக இருந்து finding women for certain roles வந்து கஷ்டப்படுறோம்.
ம்.
இந்த மாதிரி எடிட்டிங் கூட இருந்தாலும் கஷ்டப்படுறோம்.
ஓகே. ம்.
ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, தமிழ்நாடுல இல்லை இந்தியாவில் லேடிஸ்க்கு வந்து வேலை கிடைக்கிறது ஈஸியாக இருக்கா, இல்லாட்டா வெரி ஸ்பெசிஃபிக் ஏரியாஸில் தான் வேலை இருக்குது, ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்க?
ஓகே. ம். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நான் வுமென் பத்தி சொல்ல மாட்டேன்.
ம்
It depends on the parents. So அவங்க மைண்ட் செட்.
ம் ம்
ஸோ ஒரு சில வீட்ல என்னன்னா, ஒரு டிகிரி முடிச்சா போதும், மேரேஜ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டும் இருக்காங்க. ஸோ ஒரு சில வீட்ல வந்து ஓகே நெக்ஸ்ட் படிக்கட்டும். படிச்சுட்டா அதுக்கப்புறம் அவங்களே நான் இப்போ நானே வந்து நெக்ஸ்ட்டு லைக் எனக்கு பிஜி வேணாம். So I'll go for a investment banking course அப்படின்னு நான் அவங்க கிட்ட சொன்னேன். ஸோ நம்ம அவங்கள பேரண்ட்ஸையும் சேர்த்து எஜுகேட் பண்ணோம்னா they are ready. So நம்ம மேல இன்வெஸ்ட் பண்றதுக்கு அவங்க ரெடியா இருப்பாங்க. ஸோ நம்ம எஜுகேட் ஆகுறது இல்லாம அவங்களையும் எஜுகேட் பண்ணோம்னா, ஸோ வுமென்ஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணலாம். ஸோ
பட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா விமென்க்கு? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் வந்து ஜாப் மார்க்கெட்டில் பார்க்கும்போது டு you feel ஒரு பீயிங் லேடி உங்களுக்கு ஈக்குவல் வெயிட்டேஜ் இருக்கும், உங்கள் பயோடேட்டா அமிச்சிங்கன்னா you feel you are equally respected in terms of interview and job opportunity?
ம். okay. Yes sir. இப்போ வந்து நானே வந்து ஜாப் சர்ச் பண்ணிட்டுருக்கேன். ஸோ நான் வந்து நௌக்ரியில செக் பண்ணும்போது, மோஸ்ட் ஆஃப் the ஜாப்ஸ்ல வந்து women's candidate are preferred. So like இருக்கு. ஸோ நம்ம தான் அது தேடி போகணும் அப்படின்ற மாரி என்னோட பாயிண்ட்.
நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
இப்போ வந்து நிறைய வந்து பொண்ணுங்க உங்கள் வீடியோ பார்க்குறாங்க, சரிங்களா, நம்ம சேனல்னால.
ம்.
அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க? How did you convince your parents நீங்கள் வந்து உங்களை போய் ஒர்க் பண்ண விடுங்க, இல்லாட்டா இன்னும் ஃபர்தராக படிக்க விடுங்க, இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணாதீங்கன்னு எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க?
ஓகே. ஸோ நான் என்னோட 12th R 10th ஸ்டாண்டர்ட்லேருந்தே நான் வந்து என் மைண்ட் செட் வந்து ஃபிக்ஸ் ஆயிட்டேன். ஸோ காலேஜ் முடிச்சுட்டு உடனே மேரேஜ் பண்ணிக்க கூடாது. ஸோ it like 25+ அப்படி தான் பண்ணணும். நான் வந்து ஜாப் போகணும். அது வந்து என்னோட மெயின் எய்ம் ஆச்சு. ஸோ நான் அப்ப இருந்தே என் பேரண்ட்ஸ் கிட்ட இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து மேரேஜ்லாம் உடனே பண்ணாதீங்க, லேட் ஆகட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் என்னென்ன லேர்ன் பண்றேனோ அதை நான் பேரண்ட்ஸ்க்கும் சொல்லுவேன். இன்னைக்கு இது லேர்ன் பண்ணிக்கிட்டேன், இது இப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு அவங்க கிட்டயும் சொல்லுவேன். ஸோ என்ன நம்ம கத்துக்கிறோமோ அதை வந்து நம்ம பேரண்ட்ஸ்க்கும் டீச் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் அவங்களும் ஓகே நம்மளை நம்பி அவங்க விடுவாங்க எங்கனாலும்.
அது ஃபேபுலஸ் திங். அவங்க சொன்னது வந்து ரொம்ப கரெக்ட். நிறைய பேர் எங்களை கேட்குற எங்களை இருந்தனாயும் எங்கள் பேரண்ட்ஸ் எப்படி கன்வின்ஸ் பண்ணது இன்வெஸ்டிங் பண்ணதுக்கு? அவங்க இன்வெஸ்டிங் பார்த்தாலே பயப்படுறாங்க, ஸ்டாக் மார்க்கெட் நியூஸ்லாம் படிச்சு ஐயோ ஐயோங்கிறாங்க, அதனால் நாங்கள் இன்வெஸ்டே பண்ண முடியல. ஆனால் எங்கள் பிரீத்தி கரெக்டான ஐடியா கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னெல்லாம் பொறுமையாக நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் பற்றி கற்றுக்கிறீங்களோ அப்பயே வந்து உங்கள் பேரண்ட்ஸ்க்கும் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா, அவங்களோட உட்காந்து பேசுனீங்கன்னா, டெய்லி பேசுனீங்கன்னா, ஓவர் டைம் பிரீத்தி சொன்னது மாரி உண்மையாயிடும். நீங்களும் வந்து உங்கள் கட்சிக்கு வந்து சேர்ந்துருவாங்க. You want share anything else?
எனக்கு வந்து என்ன கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கணும்னா, லைக் நிறையா பேர் வந்து நிறைய உமன்ஸ் வந்து உங்களை அப்ரோச் பண்ணியிருப்பாங்க, மெயில் சென்ட் பண்ணியிருப்பாங்க. Why you have chosen me, like அது எனக்கு கேட்கணுன்ட்டு இருந்தது.
நீங்கள் ஷாக்டாக இருப்பீங்க. நீங்கள் நினைக்கிறதுமே நிறைய விமன் யாருமே சென்ட் பண்ணல, நீங்கள் தான் only sole person who sent.
Okay. Okay.
So you are the true heroine to our story here.
ம். Okay.
So நாங்கள் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறோம். நாங்கள் நிறைய பேர் கேட்டோம், ஆனால் நீங்கள் சொன்னது மாரி ஆயிருக்கு.
ஓகே.
நிறைய கேர்ள்ஸ் வந்து அனுப்பணும்னு ஆசைப்பட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் அந்தமாரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் போனோன்னா, இதுமாரி ஒரு வீடியோவில் நாங்கள் அப்பியர் ஆனோன்னா, கீழே வர கமெண்ட்ஸ் பார்த்து எங்கள் அப்பா அம்மா என்ன நினைக்க போகிறாங்க, எங்கள் ஃபேமிலி என்ன நினைக்க போகிறதுன்னு பயத்தில் அப்படியே விட்ரா பண்ணிட்டாங்க அப்ளிகேஷனை.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஏன்னா அந்த பயம் இருக்குது. And I can understand.
okay. ம்.
இதுமாரி ஒரு பிளாட்ஃபார்மில் வந்து கமெண்ட்ஸ் என்னன்னாலும் வரட்டும் அப்படின்னு சொல்லி பயப்படாமல் இங்கே வந்து நிற்கிறதுக்கு உங்களை பாராட்டுறேன்.
ம்.
இதுமாரி நீங்கள் பிரீத்தியோட கான்டாக்ட் பண்ணணும், அவங்களோட நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்தமாரி எப்படி நீங்கள் எப்படி மோட்டிவேட்டடாக ஆகணும்னு உங்களுக்கு அந்த இன்னும் பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, தனா ஒரு இன்ஸ்டாகிராமில் இருக்குங்க. நீங்கள் தனா ரீச் அவுட் பண்ணுங்கள். Dhana will definitely put you on to Preethi. நீங்கள் பிரீத்தியோட பேசி இன்னும் மோட்டிவேட் ஆகிட்டு நீங்கள் கற்றுக்கலாம். சௌந்தர்யா எங்கள் டீமில் இருக்காங்க. அவங்களும் உங்க பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெஃபினட்டாக all you young ladies out there, girls out there who find inspiration here, டெஃபினட்டாக ரீச் அவுட் பண்ணி எப்படி இது பண்ணணும்னு கற்றுக்குங்க. Thank you. Happy Women's Day again to everyone out there, especially the women in our group.
Thank you.
Happy Women's Day again. திருப்பி இன்னொன்று வீடியோவில் உங்களை திருப்பி சந்திக்கிறோம். பாய்.
Thank you.